வணக்கம் நேயர்களே, இன்று மார்ச் 5, 2025. நேயர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். இன்று நாளுக்கான கனேடிய பிரதான தமிழ் செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெரும்பாலான நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே வீடியோவை தொடர்ந்து பார்த்து வருகின்றீர்கள். இதனால் நீங்கள் செய்திகளை மிஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். கீழே தெரிகின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை இலவசமாக இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தமாக இருந்தால், அமெரிக்காவுடனான வர்த்தக போரில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என கனடா திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக ஜனவரி 20 பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அண்டை நாடுகளான கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியை விதிக்கின்ற உத்தரவை ட்ரம்ப் பிறப்பித்திருக்கின்ற நிலையிலே அது தற்போது அமலுக்கு வந்திருக்கின்றது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு 25% வரியை விதிக்க இருப்பதாக கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருக்கின்றார். அமெரிக்க பொருட்களுக்கு பதிலடி வரி விதிக்கப்படும் என கனடா அறிவித்ததை தொடர்ந்து அந்நாட்டு பொருட்களுக்கு மேலும் இறக்குமதி வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். இந்த நிலையில் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கும் அமெரிக்காவை எதிர்த்து போட்டியிடப் போவதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மீண்டும் தெரிவித்திருக்கின்றாராம். கனடா மீதான வரி விதிப்பு நடவடிக்கையை வர்த்தக போர் என்று குறிப்பிட்டுள்ள ட்ரூடோ, இதன் மூலம் அமெரிக்க குடும்பங்கள் தான் கடுமையாக பாதிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் அமெரிக்காவுடனான வர்த்தக போரிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்றும், கனடியர்கள் நியாயம் மற்றும் கண்ணியம் மிக்கவர்கள் என்றும், சொந்த நாட்டினுடைய நல்லிணக்கம் ஆபத்தில் இருக்கும்போது சண்டையிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்றும் கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மேலும் தெரிவித்திருக்கின்றாராம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, வரி விதிப்பு நடவடிக்கையானது அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் தனிநபர் வெறுப்பாகவும் தற்போது கனடாவினுடைய அயல் நாடான அமெரிக்கா மீது வந்திருப்பதாக ஒரு ஆய்வு ஒன்று முடிவுகளை அறிவித்திருக்கின்றது. கனடா மீது அமெரிக்கா கூடுதல் வரி விதித்துள்ள விடயம் கனடிய அரசியல்வாதிகளை விட கனடிய மக்களைத்தான் அதிகம் கொந்தளிக்க செய்திருக்கின்றது. ஆகவே அமெரிக்காவிற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என கருதும் மக்களின் எண்ணிக்கை தற்போது கணிசமாக அதிகரித்து வருகின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்துள்ளதை தொடர்ந்து கனடிய மக்கள் ட்ரம்ப் மீது எவ்வளவு கோபம் அடைந்துள்ளார்கள் என்று சமீபத்தில் ஆங்கஸ் ரைட் எனப்படுகின்ற நிறுவனம் ஒன்று நடத்திய ஆய்விலே சில முடிவுகள் தெரிய வந்திருக்கின்றது. ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட கனடிய பொதுமக்களில் 45% பேர் தாங்கள் கடும் கோபத்தில் இருப்பதாகவும், 37% பேர் அமெரிக்கா தங்களுக்கு துரோகம் செய்துவிட்டதாகவும் உணர்வதாக தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் அச்சுறுத்தல் தங்களுக்கு கவலையை உருவாக்கியுள்ளதாக 29% கனடியர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே கனடா மீது கூடுதல் வரிகள் விதித்துள்ள அமெரிக்காவிற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்திற்கு கடந்த ஜனவரி மாதம் முதலே கனேடியர்களிடையே ஆதரவு அதிகரித்து வருகின்றது. சொல்லப்போனால் அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுப்பதற்காக கனடிய மக்கள் 3 அம்ச திட்டம் ஒன்றையே வைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அது என்னவென்றால், அது அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வரும் அனைத்து பொருட்களுக்கும் கனடா 25% வரியை விதிக்க வேண்டும். இந்த விடயத்திற்கு 65% கனேடியர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு முந்தைய செய்தியை பார்த்தோமாக இருந்தால் இதே விடயத்தை தான் ஜஸ்டின் ட்ரூடோவும் செய்திருக்கின்றார். அதாவது 25% பதிலடி வரியை விதித்திருக்கின்றார். அதற்கு ட்ரம்ப் தரப்பானது மீண்டும் எக்ஸ்ட்ராவாக வரி விதிக்கப் போகின்றோம் என்று எச்சரித்திருப்பதும் இந்த இடத்திலே நாங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். அதேபோல இரண்டாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற முக்கிய பொருட்களை குறிவைத்து வரிகள் விதிக்க வேண்டும். இந்த விடயத்திற்கு 70% கனேடியர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். மூன்றாவது விடயம், அத்தியாவசியமான சில பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய கனடா தடை விதிக்க வேண்டும் என்பது. இந்த விடயத்திற்கு 65% கனேடியர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை தான் டக்ஃபோர்ட் தன்னுடைய நிலைப்பாடாக வைத்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய டெய்லி ஆபரேஷன்ஸுக்கு தேவையான சக்தி ஏற்றுமதியில் தொடங்கி அடிப்படை அத்தியாவசிய பொருட்கள் வரை அவற்றை ஏற்றுமதி செய்வதை கடுமையாக கட்டுப்படுத்தினால் அமெரிக்காவுடன் பேரம் பேச முடியும் என்பது டக்ஃபோர்டினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் அது நேரடியாக நெருக்கடியில் இருக்கும் கனடிய ஏற்றுமதி சந்தைக்கு இன்னும் நெருக்கடியை ஏற்படுத்தும். ஆகவே அது எந்த அளவுக்கு சாதகமான விடயம் என்பது உறுதிப்படுத்தப்பட முடியாத ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கனடாவினுடைய பெரும்பான்மையான ஏற்றுமதி சந்தையாக அமெரிக்கா தான் இதுவரை காலமும் இருந்திருக்கின்றது. இலகுவான ஒரு மார்க்கெட் என்பதனால் அதை தவிர்த்த ஏனைய மார்க்கெட்களை கனடா இதுவரை தேடவில்லை என்பது கனடாவினுடைய இப்போதைய நெருக்கடி நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக மாறியிருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கோபத்தில் எடுக்கின்ற முடிவுகள் போல அமெரிக்காவிற்கு ஏற்றுமதிகளை செய்வதை கனடா கட்டுப்படுத்துமாக இருந்தால் அது கனடிய சந்தையிலே கடுமையான எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஓவர் புரொடக்ஷன் ஏற்படும், விற்பனை குறைவாக இருக்கும். இதன் மூலமாக உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு நட்டம் ஏற்படும். அப்படி ஏற்படுமாக இருந்தால் அது மறைமுகமாக ஆட்குறைப்புகளை செய்வதற்கு அந்த நிறுவனங்களை நிர்பந்திக்கும். அது கனடாவிலே வேலைவாய்ப்பு நெருக்கடியை ஏற்படுத்தும். ஆகவே பதிலடி கொடுக்கின்றோம் என்கின்ற பெயரிலே கனடிய ஏற்றுமதிகளுக்கு தடை விதிக்கப்படுமாக இருந்தால் ஏற்கனவே அமெரிக்காவினுடைய தண்டனை வரி விதிப்பினால் முடங்கி இருக்கின்ற கனடாவினுடைய ஏற்றுமதி சந்தை இன்னும் நெருக்கடிக்குள்ளாகி மேற்கூறிய விளைவுகளை மிகவும் வேகமாக ஏற்படுத்தும் என்பது வெளிப்படை. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நேயர்களும் கமெண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஏற்கனவே கனடாவிற்கும் அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகள் நேரடியான எதிர்வினைகளை ஏற்படுத்த போகிறது என்கின்ற அச்சம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையிலே தற்போது டொரண்டோவினுடைய சிட்டி ஒர்க்கர்ஸ் ஒரு வேலை நிறுத்த போராட்டத்திற்கு வருவது போல தெரிய வந்திருக்கின்றது. வருகின்ற திங்கட்கிழமைக்குள்ளாக அவர்களுக்கும் கவுன்சிலுக்கும் இடையிலே ஒரு பேச்சுவார்த்தை முடிவை எட்டப்படவில்லை என்று சொன்னால் ஏறக்குறைய 30,000 உறுப்பினர்களை வைத்திருக்கின்ற கியூபினுடைய லோக்கல் 79 யூனியனானது எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. இது தொடர்பிலே குறித்த யூனியனினுடைய பிரசிடென்டான நாஷ் ஜடாலி தெரிவிக்கையிலே, டொரண்டோ நகரசபைக்கு தற்போது ஒரு தேர்வு இருக்கின்றது என்று அவர் கூறினார். அதாவது டொரண்டோ நகரசபைக்கு தற்போது ஒரு தேர்வு தான் இருக்கின்றது. அவர்கள் நல்லெண்ணத்துடன் பேரம் பேசி நகரத்தை இயங்க வைக்கின்ற தொழிலாளர்களுக்கு மரியாதையை கொடுக்கலாம், அல்லது அவர்கள் தங்களுடைய வழக்கமான பாணியிலான புறக்கணிப்பு, தாமதம் மற்றும் நேர்மையின்மை முறைகளை தொடரலாம். அதன் மூலமாக நம் அனைவரையும் பாதிக்கின்ற வேலை நிறுத்தத்தை கட்டாயப்படுத்த முடியும். இந்த இரண்டில் ஒரு சாய்ஸ் தான் அவர்களுக்கு இருக்கின்றது என்று டியூப் லோக்கல் 79 பிரசிடென்ட் தெரிவித்திருப்பது பொது சேவைகளிலே பெரும் தாமதங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பல்வேறு விடயங்களை முக்கிய காரணங்களாக வைத்து இவர்கள் பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட உரிய ஊதிய உயர்வு மற்றும் வேலை சூழலில் இருக்கின்ற பாதுகாப்பு பற்றிய பேச்சுவார்த்தைகள் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கின்றது. ஆகவே இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட போகின்ற முடிவுகளின் அடிப்படையில் தான் ஸ்ட்ரைக் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனைவரும் இடையூறுகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ட்ரம்பினுடைய வரி விதிப்பானது கனடாவினுடைய பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக சீர்குலைக்கப் போகிறது என்றும், நேர்மையற்ற முறையிலே தங்களுக்கு எதிராக ஒரு வர்த்தக போர் தொடங்கப்பட்டிருப்பதாகவும், அதனுடைய அடிப்படை காரணம் தங்களை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்வதுதான் என்றும் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதே போல டக்ஃபோர்ட் ஒரு புதிய உத்தரவை கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. LCBOவினுடைய செல்ஃப்களில் இருந்து அமெரிக்க தயாரிப்பு மதுபானங்களை அகற்றுமாறும் ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ட்ரம்பினுடைய வரி விதிப்புகளுக்கான பதிலடி நடவடிக்கையாகத்தான் இது செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல நேயர்களே, டொரண்டோவிற்கு ஒரு பெரும் வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கடுமையான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், அடுத்த 24 மணி நேரத்திலே டொரண்டோவில் கடுமையான மழையுடன் கூடிய வானிலை இருக்கும் என்று சொல்லி ஒரு சிறப்பு எச்சரிக்கையை கனடாவினுடைய சுற்றுச்சூழல் திணைக்களம் விடுத்திருக்கின்றது. ஏறக்குறைய 25 மில்லிமீட்டர் அளவிலான மழை பொழிவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்றும், அதிகமான உறைபனி காரணமாக நிலம் உறைந்து போயிருப்பதனால் நிலத்தினுடைய உறிஞ்சுதிறன் குறைவாக இருக்கும் என்றும், இதன் காரணமாக வெள்ளம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் அந்த எச்சரிக்கையில் விரிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த சூழ்நிலைகள் அனைத்துமே இந்த வார இறுதிக்குள் மாறிவிடும் என்றும் அதன் பின்னர் வெயில் திரும்பும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றதாம். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்புகள் தொடர்பான தகவல்கள் தேடுபவர்கள் இருந்தால் கனடிய வேலைவாய்ப்புகளுக்கான ஒரு தனி வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. அதிலும் இணைந்து கொண்டு வேலை தேடுகின்ற உங்கள் கனடிய நண்பர்களுக்கு அந்த இணைப்பை பகிர்ந்து கொள்ளவும். இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.